வணக்கம், இது உங்கள் Sampath current affairs YouTube channel. இன்றைக்கி நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ் பற்றின சாரி ஒரு ஸ்கீம் பற்றின ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். ஜஸ்ட் இந்த ஸ்கீம் பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான், சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஸ்கீம். நிறைய பேருக்கு வந்து நம்ம தமிழ்நாடு அரசு மூலயமா நிறைய பேர் இது தெரிஞ்சிருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் இந்த ஸ்கீம் எல்லோரும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த ஸ்கீம் என்ன, அதை பற்றின டீட்டெயில் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது என்னென்னா, இன்றைக்கி என்னென்னா நம்ம கடலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய அந்த இருபது குழந்தைகளுக்கு ஒரு வைப்பு தொகை ஆணையை வந்து நம்ம கடலூர் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் மதிப்பிற்குரிய சிபி ஆதித்யா செந்தில்குமார் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு வைப்பு தொகை. இந்த வைப்பு தொகை எதுக்காகனா, இங்கே பாருங்கள், அதாவது பெண் குழந்தைகளை காப்போம் மற்றும் பெண் குழந்தைகளை கற்பிப்போம் அப்படின்ற திட்டம் குறித்த விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஸோ அந்த திட்டம், அந்த இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம், பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் அப்படின்ற ஸ்கீம். இது வந்து ஒரு திட்டம், இது மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம். இந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க பெண் குழந்தைகளுக்கானது. ஸோ அந்த ஸ்கீம் பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் கடலூர் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் ஒரு இருபது குழந்தைகளுக்கு இருபது குழந்தைகளுக்கு வந்து வைப்பு தொகை ஆணையை கொடுத்துருக்காங்க. ஸோ அது எந்த ஸ்கீம் மூலயமா கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடலூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு இடத்துல பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் அப்படின்ற மத்திய அரசினுடைய திட்டத்தில் திட்டம் சம்மந்தப்பட்ட ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடக்குது. அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு மூலயமா கொடுக்கக்கூடிய முதல்வருடைய பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், தமிழ்நாடு அரசு மூலயமா கொடுக்கக்கூடிய முதலமைச்சருடைய பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழே இந்த இருபது குழந்தைகளுக்கு வைப்பு தொகை ஆணையை கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த ரெண்டு ஸ்கீம் நம்ம தெரிஞ்சுக்கணும். மத்திய அரசு மூலயமா பெண் குழந்தைகள் மற்றும் பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் அப்படின்ற ஒரு ஸ்கீம் ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து இதுதான் முக்கியமான ஸ்கீம், நம்ம மாநில அரசினுடைய ஸ்கீம். இந்த ஸ்கீம் என்னென்னா, ரெண்டு பெண் குழந்தைகள் யார் யாரெல்லாம் இருக்கும், ஒரு பேரண்ட்ஸுக்கு ஒரு பெற்றோருக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் மட்டும் இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் ஆனவங்க. நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் ஆனவங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, முதல்வர் அதாவது குழந்தை நல பாதுகாப்பு அலுவலகம்னு சொல்லிட்டு உங்கள் கலெக்ட்ரேட் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கும். அந்த அந்த ஆஃபீஸில் அந்த குழந்தைகள் நல அலுவலர் இருப்பாங்க, மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு இன்கேஸ் உங்களுக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் மட்டும்தான், வேறு எந்த குழந்தைகளும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் சைல்டு வெல்ஃபேர் ஆஃபீஸில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்கிட்ட அந்த ப்ரூஃப், குழந்தை சம்மந்தப்பட்ட ப்ரூஃப், அது ஆதார், ரேஷன் கார்டு, அப்புறம் பேரண்ட்ஸோட ரேஷன் கார்டு, அப்புறம் எத்தனை குழந்தைகள் அப்படின்ற டாக்குமெண்ட் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அங்கே போய் சப்மிட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு குழந்தைக்கு ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க பேங்க்கில். நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த பேங்க்கில், சரிங்களா? ஸோ இதுதான் முக்கியமான ஸ்கீம். அப்போ இந்த ஸ்கீமில் தான் இன்றைக்கி நம்ம சாரி நேற்று நேற்றுனா எப்போ டேட்டு, பதினெட்டாந்தேதி பதினெட்டு ஏப்ரல் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த இந்த தேதி அன்னைக்கு இருபது குழந்தைகளுக்கு கடலூர் மாவட்டத்தில் வைப்பு தொகையை வச்சுருக்காங்க. எந்த திட்டம் மூலயமா அப்படின்னா, எந்தெந்த பேரண்ட்ஸுக்கெலாம் ரெண்டு பெண் குழந்தைகள் மட்டும் இருக்காங்களோ அவங்களெல்லாம் அவங்களுக்கு ஒரு இருபது குழந்தைகளை சூஸ் பண்ணி எலிஜிபிளானவங்கள ஒரு இருபது பேரை எடுத்து அவங்களுக்கு வந்து வைப்பு தொகையை அவங்க பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இது மூலயமா நீங்கள் தெரியுறது என்னென்னா, அப்போ ஒரு குழந்தைக்கு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அவங்க டெபாசிட் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்போ இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, யார் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் ஒரு பேரண்ட்ஸ்க்கு ரெண்டு பெண் குழந்தைகள் மட்டும் இருக்கோ அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட உடனே சொல்லிவிட்டு அவங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அப்புறம் குழந்தை சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ், ஃபேமிலியில் உள்ள எல்லாரோட Aadhaar card plus family ration card, அப்புறம் அந்த ரெண்டு பெண் குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு விஓட்ட கேட்டுங்க. விஓ சைன் வாங்கணுமா என்னென்னு கேட்டுக்குங்க உங்கள் ஊரில் இருக்க விஓ கிட்ட. அது சம்மந்தமாக ஏதாவது சைன் வாங்கணுமா, ஏதாவது ஃபார்ம்லன்னு கேட்டுக்கிட்டு இந்த டாக்குமெண்ட்டு ஒரிஜினல் ப்ளஸ் ஒரு ஜெராக்ஸ் செட் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களோட மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துலையும், அதாவது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்டில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனியாக ஒரு செக்ஷனில் இந்த இவங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நேராக போயிட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் தான் மேடம், இல்லை சார் ரெண்டு பெண் குழந்தைகள் தான் சார், நீங்கள் இந்த வந்து இந்த முதலமைச்சருடைய பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழே எனக்கு இந்த ஸ்கீம் எனக்கு நான் தகுதியான பயனாளி, அதனால் எனக்கு இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க எல்லா டாக்குமெண்ட்டையும் வாங்கி வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு ஒரு பெண் குழந்தைக்கு வந்து ரூபாய் இருபத்தஞ்சாயிரத்தை வந்து டெபாசிட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கீம். நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் இது வந்து நிறைய பேர் யாரும் பதிவு பண்ணல. ஸோ உங்கள் வீட்டில் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்கள உங்கள் ரிலேட்டிவ் யாராச்சும் இருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த இந்த ஸ்கீம் பற்றி சொல்லுங்கள், நிறைய பேர் பயனடைவாங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப நன்றி. மறுபடியும் நாளைக்கு ஒரு வேறு ஒரு ஸ்கீம், வேறு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ், வேறு ஒரு நியூஸில் நான் உங்களை சந்திக்கிறேன், சரிங்களா? ஆக மொத்தம் இது என்னென்னா, கடலூர் டிஸ்ட்ரிக்டில் நேற்று பதினெட்டு நாலு ஏப்ரல் நா ஏப்ரல் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடந்த ஒரு ப்ரோக்ராமில் இந்த முதலமைச்சருடைய பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்துக்கு கீழே ஒரு இருபது குழந்தைகளுக்கு அந்த கடலூர் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் மதிப்பிற்குரிய சிபி ஆதித்ய செந்தில்குமார் அவர்கள் வந்து வைப்பு தொகையை கொடுத்துருக்காங்க. வைப்பு தொகைக்கான ஆணையை வந்து கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ எந்த ஸ்கீம்? முதலமைச்சருடைய பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டத்தின் கீழே தான் உங்களுக்கு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் உங்கள் பெற்றோர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் ரெண்டு பெண் குழந்தைகள் மட்டுமே இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பெண் குழந்தைகளுக்கு ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் டெபாசிட் பண்ணுறாங்க. சரிங்களா? நிச்சயமாக இதை நீங்கள் வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். ஸோ அடுத்த ஒரு ஸ்கீமோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய், டேக் கேர்.